ஹாய் மக்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சென்னகேசவ பெருமாள் கோவில், சோமநாதபுரம், மைசூரிலிருந்து ஒரு 20-30 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இந்த கோவிலுடைய சிற்பங்கள் அனைத்தும் அற்புதமாக இருக்கும். பார்ப்பதற்கே கண்கூடாக உள்ளது. சிற்பங்கள் ஒவ்வொன்றும் 5 அடுக்கு 6 அடுக்கு சிற்பங்கள் போல் அருமையாக செய்துள்ளார்கள். இந்த கோவிலில் ஒரு முறையாவது வாழ்க்கையில் ஒரு முறையாவது தரிசனம் செய்யவும் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோவை. கோவிலினுடைய இந்த அமைப்பு வந்து இந்த கோவில் கோபுரங்கள் இது எல்லாமே ஒரு மாவு அப்படிங்கிற கற்களால் கட்டப்பட்டது. பார்ப்பதற்கே ஆச்சரியமாக உள்ளது. குதிரை, யானை, போர்கள் இந்த மாதிரி வித்தியாசமான முறையில் சிற்பங்கள் அமைத்திருக்கிறார்கள் இந்த கோவிலில். இந்த கோவில் அனைத்துமே மாவு கற்களால் கட்டப்பட்ட கோவில். இந்த கோவிலினுடைய சிறப்பம்சம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதாவது கேசவர் கோவில் அல்லது சென்னகேசவர் கோயில் அப்படிங்கிறது இந்தியாவிலுடைய தென் மாநிலங்களில் ஒன்றான கர்நாடகாவில் உள்ள சோமநாதபுரம் அப்படிங்கிற இடத்துல தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்குது. இது ஒரு பழமையான வைணவ கோயில். இந்த வைணவ கோவில் அப்படிங்கிறது சோமநாதபுரம் மைசூர்லேருந்து ஒரு 38 கிலோமீட்டர் தொலைவில், அதாவது பெங்களூரில் இருந்து 140 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த கோவில் இருக்குது. இந்த கோவில் வந்து பார்த்திங்களா, அதாவது போச்சாளர்களால் கட்டப்பட்ட கடைசி பெரிய கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து போச்சாளர் கட்டிடக்கலையின் சிறந்த எடுத்துக்காட்டுகளில் இது ஒன்று. இந்த சிற்பங்கள்லாம் பாருங்கள், நாராயணன், நரசிம்மர், சரஸ்வதி இந்த மாதிரி எல்லா சிற்பங்களுமே சிறப்பான முறையில் செய்து வச்சுருக்காங்க. ரெண்டாவது, இந்த கோவிலில் வந்து போச்சால மன்னன் வந்து மூன்றாம் நரசிம்மனின் கீழ் தண்டநாயகனாக இருந்த சோமநாதன் அப்படிங்கிறவளால் தான் போவு 1268ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. அப்படிங்கப்பா நினச்சி பாருங்கள், 1268னா எத்தனை வருஷம் ஆகுதுன்னு. அப்போ ஓய்ச்சாளர் கட்டிடக்கலையாலான கோவில்களில் இந்த கோவிலானது நன்கு நல்லபடியாக பாதுகாத்து வச்சுருக்காங்க. பாருங்கள், யானையெல்லாம் எப்படி செஞ்சுருக்காங்கன்னு பாருங்கள். யானை, குதிரை, அதுக்கு மேலே பாருங்கள், அப்படி அடுக்கடுக்கு அடுக்கான முறையில் அருமையாக செஞ்சுருக்காங்க. இதை வந்து தரிசனம் பண்ணுறதுக்கே நம்ம கண்கள் வந்து முன் ஜென்மத்தில் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். ஆதலால் அனைவரும் தரிசனம் செய்து கொள்ளவும். ஒவ்வொரு சிற்பமுமே அற்புதமாக உள்ளது. யானை இந்த மாதிரிலாம் செஞ்சுருக்காங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா, அது வந்து தென்னிந்தியாவிலுடைய வலுவான நிலையில் இருந்த காலமாகும் இந்த கோவில். இந்த கோயில் கட்டப்பட்ட காலத்தில் வந்து போச்சாளர்கள் வந்து 260 ஆண்டுகளாக கர்நாடகத்தில் வந்து ஆட்சி செய்தாக அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சென்னகேசவ பெருமாள் கோவில் அப்படிங்கிறது நாடு இந்தியாவில் இருக்குது, மாநிலம் கர்நாடகா, மாவட்டம் மைசூர், இருக்கிற இடம் சோமநாதபுரம். கட்டிடக்கலையும் பண்பாடுகள், அதான் கட்டிடக்கலை வந்து போச்சாளர் கட்டிடக்கலை, வடிவமைப்பு வந்து கட்டிடக்கலை. கட்டப்பட்ட நாள் வந்து பார்த்தீங்களா 1268ஆம் நாள் அப்படின்னு சொல்கிறாங்க.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பெரிய மதிலால் சூழப்பட்ட இந்த கோயில் நுழைவாயில் வந்து உயரமான தூண்கள், நுழைவு மண்டபம் நிறையா இருக்குது. உள்ள சிலைகளுமே ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த கோயில் வந்து கட்டிடம் வந்து அதான் முன்ன சொன்ன மாதிரி மாவு கற்களால் தான் அமைக்கப்பட்டது. இதனுடைய சமச்சீரான கட்டிட அமைப்பு ஒரே அளவு, அதாவது பார்க்குறதுக்கு ஸ்டார் அமைப்பில் இருக்கும். ஒரே அளவில் கருவறையும் அமைந்து சிற்பங்களும் ரொம்ப சிறப்பான முறையில் இருக்கும். இந்த கோயில் வந்து ஹாய்ச்சலா கோயில்களுக்கு மத்தியில் தனித்துவமாக விளங்குகிறது. இதை விட சிறப்பான சிறப்பம்சம், சிறப்புகளையும் சிறப்பான கட்டிடக்கலையும் கொண்ட பல ஹொய்சால கோயில்கள் இருந்தாலுமே இந்த கோயில் வந்து எல்லா தேவைகளையுமே நிறைவு செஞ்சு இருக்கிறதா ஒரு புகழ் பெற்ற சிற்பி. இந்த கட்டிடக்கலை வந்து ருவாரி மலிதம்மா என்பவரால், சிற்பி என்பவரால் கட்டப்பட்டது இந்த கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு மேடை மீது ஒரு மேடை அமைச்சு அந்த மேடைக்கு மேலே இந்த கோயில் அமைச்சிருக்காங்க பாருங்கள். மேடைக்கு மேலே கோயில் இருக்கிற மாதிரி அமைச்சிருக்குது. இதில் வந்து மூன்று சிறு சிறு கோயில்கள் வந்து அங்கங்கே ஒரு விமானம் வந்து மூன்று விமானமாக தெரியும். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அதாவது சிறு கோயில்கள் வந்து ஒவ்வொன்றுமே சுகநாசி எனப்படும் சிறிய மண்டபங்கள் வந்து பெரிய மண்டபம் அப்படின்னு சொல்லி இணைக்கப்பட்டிருக்காங்க. பாருங்கள், மேலே வந்து வாழைப்பூ மாதிரியே அந்த எப்படி செஞ்சுருக்காங்க பாருங்கள். அந்த சிற்பங்கள்லாம் பாருங்கள், அப்பா பார்க்குறதுக்கே எப்படின்னு மெய் சிலிக்கின்றது. அப்படியே ரவுண்ட் ஷேப்பில். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கோவிலுக்கு உள்ளே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பாருங்கள், தரிசனம் பண்ணிக்காங்க. கண்டிப்பாக மைசூர் போனீங்க அப்படின்னா அந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க, யாருக்குமே தெரியாது. அதுக்காக தான் நம்ம வீடியோ போடுறோம். இந்த மாதிரி ஆன்மீக தகவல்கள், நல்ல கோவில்கள் பார்க்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்காங்க. சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணால் பிடிச்சி வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நல்ல நல்ல வீடியோக்கெல்லாம் நம்மளுடைய சேனல் @Prabu5757ங்கிறத சப்ஸ்கிரைபர் பண்ணிக்காங்க. பாருங்கள், ரொம்ப பிரம்மாண்டமான முறையில் நேர்த்தியாக இந்த சிற்பங்களை எல்லாம் செய்து பாருங்கள். மேடைக்கு மேலே கோவில், மூன்று கோபுரங்கள், யானை சிற்பங்கள்லாம் அற்புதமாக உள்ளது. தரிசனம் பண்ணிட்டு வாங்க எல்லாரும் போய். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த கோவில் வந்து அதாவது மூன்று சிறு கோயில்கள், அதாவது கீழ்ப்பகுதியெலாம் வந்து 16 முனை, இந்த முனை இருக்கு இல்லைங்களா, அந்த முனை வந்து 16 முனைகளை வந்து கொண்ட நட்சத்திர வடிவில் அமைந்திருக்கிறது இந்த கோவில். மேலும் விமானமுமே அதே வடிவத்தை தான் பின்பற்றிருக்கிறாங்க. 16 முனைகளை வந்து கொண்டிருப்பதால் இந்த கோவில் வந்து வட்டமான வடிவம் கொண்டது போல் தெரியுது. இக்கோயில் வந்து உள்ள சிற்பம்சங்கள் செதுக்கியவர்கள் வந்து சிற்பங்கள் செய்தவர்கள் பெயர்கள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்குது. இது இந்திய வழக்கத்திலிருந்து சற்று வேறாக தெரிகிறது. இந்த கோவில் சிற்பிகளில் வந்து புகழ்மிக்க மல்லிமதகாவும் குறிப்பிடுகிறது. கோயில் புற்சுவரில் உள்ள 1194 சிற்பங்கள், கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா 194 சிற்பங்கள், 40 சிற்பங்கள் மலிதமாக செதுக்கியதாக குறிப்பிடப்பட்டுள்ள இந்த கோவிலில் வந்து மற்ற சிற்பிகளாகிய பல்லையா, சௌடையா, பார்மையா, காமையா, நஞ்சையா ஆகியோர் பெயர்கள் குறிப்பிடப்படுகின்றன. இந்த சிற்பிகள் தான் இந்த கோவிலை செய்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ரொம்ப பாருங்கள், பார்க்குறதுக்கே ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கோபுரங்கள் மாதிரி இந்த மாதிரி சிறப்பாக செஞ்சுருக்காங்க. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா என்ற மந்திரத்தை அனைவரும் ஒலிப்போம், சொல்லுவோம், விடைபெறுவோம். ஸ்ரீ.